கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கைக்கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாக இருக்கிறது. இந்த வெளிப்படுத்தலில் இந்த வசனத்தில் கர்த்தர் சொல்கிறார் என்னன்னா, இந்த வெளிப்படுத்தல் வசனங்களை எல்லாம் வாசிக்க வாசிக்கிறவனும் பாக்கியவான், இதை கேட்கிறவனும் பாக்கியவான், இதை எழுதிக்கும் எழுதிட்டு கைக்கொள்ளும் பாக்கியவான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி உள்ள ஆகமங்கள் பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்போம் கற்பனைகள்லாம், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஒரு ஆசீர்வாதம், இதை ஃபாலோ பண்ணாட்டா சாபம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இதில் மட்டும்தான் நீ வாசித்தா உனக்கு பாக்கியவான், இதை நீ கேட்டால் பாக்கியவான், அதில் போட்டிருக்கிறபடி ஃபாலோ பண்ணால் பாக்கியவான் இருக்கும். அப்போ அந்த பாக்கியவான் அப்படிங்கிறதுக்குள்ளே எவ்வளவோ ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சுருக்காரு. நம்மளும் அதுக்குள்ளே என்னென்ன ஆசீர்வாதம் கர்த்தர் வச்சுருக்காருன்னு நம்ம நீ அந்தந்த நபர் தான் நம்ம என்ன பண்ணோம், தினந்தோறும் வெளிப்படுத்த படித்து அந்த ஆசீர்வாதம் சுதந்திரிக்கணும். இது வந்து ஒரு எல்லாத்துக்கும் வெளி வெளிப்படுத்துவார். இது ஒரு பாஸ்டர்ஸுக்கோ அப்படி மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நீங்கள் உண்மையாக ஆண்டவரை கேளுங்க, எல்லாத்துக்கும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஆக்சுவலாக அந்த ஆசீர்வாதம் சுதந்திரிக்க கிருபை செய்வாராக. ஆமென்.